பாருங்க, 12 வருடமாக ஒரு அம்மா வியாதி நிமித்தம் தன்னுடைய ஆஸ்தியெல்லாம் விற்று விற்று ஒவ்வொரு மருத்துவரையாக போய் பார்த்தார்கள். ஆனால் அவர்களுடைய வியாதி சுகமாகவில்லை. ஒவ்வொருத்தரா சொல்லுவாங்க, இந்த மருத்துவரை போய் பார்த்தா உனக்கு சுகம் கிடைக்கும். அந்த வார்த்தையை கேட்டு அப்படியே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய ஆஸ்தியில ஏதாவது ஒன்றை விற்று எடுத்துட்டு போய் மருத்துவரை போய் பார்ப்பாங்க. ஆனா சுகம் கிடைக்காது. இப்படி ஒவ்வொரு மருத்துவரையாக அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஆனா சுகமே கிடைக்கல. கடைசியில யாரோ ஒருத்தர் அவங்களுக்கு சொன்னாங்க, இயேசு அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். இயேசு அப்படிங்கிற ஒருத்தர், சுகம் கொடுக்கிற இயேசு இந்த வழியா வருகிறார் அப்படிங்கிற செய்தி அந்த அம்மாவுக்கு சொல்லப்பட்டது. 12 வருடமா வியாதி நிமித்தம் அவங்க கஷ்டப்பட்டாங்க. அவங்களுடைய பணம் போச்சுது, அவங்களுடைய சொத்து போச்சுது, எல்லாமே போயிடுச்சுது. கடைசியில ஏசப்பா பத்தி சொன்னாங்க, இயேசு வர்றாரு, அவரை போய் பாருமா, உனக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, அந்த வார்த்தையை கேட்டுட்டு இயேசு எங்க வருகிறார் அப்படின்னு அவங்க என்ன பண்ணாங்கன்னா தேடி போனாங்க. இயேசு வருகிற இடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா அங்க போய் பார்த்தா திரள் கூட்ட மக்கள் இயேசுவை சுற்றி நிக்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாது. ஆனா அவங்களுடைய இருதயத்துல ஏசப்பாவை நான் சந்திச்சா எனக்கு சுகம் கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை அவங்களுடைய உள்ளத்துல இருந்தபடினால எப்படியாகிலும் சரி ஏசப்பாவை பார்த்தணும்னு முயற்சி பண்றாங்க. கூட்டம் நிறைய இருக்குது. அவங்க என்ன பண்றாங்க, முண்டி அடிச்சு கூட்டத்தின் நடுவுல போய் அவருடைய வஸ்திரத்தின் தொங்கலை தொட்டாங்க பாருங்க. உடனே ஏசப்பா கிட்ட இருந்து ஒரு வல்லமை புறப்பட்டு வந்து 12 வருடமா வியாதிப்பட்டிருந்த அந்த அம்மாவை சுகமாக்கினது. எல்லா மருத்துவரையும் பார்த்தாங்க, ஆனா சுகம் கிடைக்கல. கடைசியில ஏசப்பா கிட்ட வந்தாங்க, அற்புதமான சுகம் கிடைத்தது. இங்க நாங்க உங்களுக்கு சொல்றோம், ஏசப்பா இங்க வந்திருக்கிறார். எங்கே 2 பேர் 3 பேர் என் நாமத்தினாலே கூடுவீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் இருக்கிறேன் என்று சொன்ன இயேசு இந்த தெருவுல வந்திருக்கிறார். எதற்காக என்றால் உங்களுக்கு சுகம் கொடுப்பதற்காக. அந்த அம்மா கிட்ட யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, இயேசு கிட்ட போனீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகம் கிடைக்கும் அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தையை நம்பி அவங்க இயேசு கிட்ட போனாங்க. அதே போல இன்னைக்கு நாங்க உங்களுக்கு சொல்ல வந்திருக்கிறோம், நீங்க இயேசு கிட்ட வந்தீங்க அப்படின்னா, இயேசுனுடைய ஆலயத்திற்கு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சுகம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும், வாழ்க்கையே ஆசீர்வாதமாய் மாறும் என்று உங்களுக்கு சொல்றோம்.
இந்த வார்த்தையை கேட்டு நீங்க ஏசப்பா கிட்ட வருவீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். அந்த அம்மா விசுவாசத்தோடு ஏசப்பா கிட்ட வந்தாங்க, சுகத்தை பெற்று சந்தோஷமா போனாங்க. 12 வருஷமா வியாதி நிமித்தம் கஷ்டப்பட்டாங்க. அவங்களுக்கு ஒருத்தர் வழிகாட்டினாங்க. அதே போல இன்னைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற, வேதனையோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு நாங்க இயேசுவை காண்பிப்பதற்கு வந்திருக்கிறோம். எங்க வாழ்க்கையில ஏசப்பா நன்மை செஞ்சிருக்கிறார். நான் வியாதிப்பட்டு சுகவீனமா இருந்த நேரத்துல எனக்கு 2 பேர் வந்து வழிகாட்டினாங்க, இயேசுவை நம்புங்க அப்படின்னு. அவங்களுடைய வழிகாட்டுதலின்படி ஏசப்பாவை நம்பி கூப்பிட்டேன். என் பக்கத்துல வந்து எனக்கு சுகம் கொடுத்தார். அதே போல இன்னைக்கு நாங்க உங்களுக்கு வழிகாட்டுறோம். உங்க வாழ்க்கையில இருக்கிற கஷ்டம் மாறணுமா? அதற்கு ஒரே ஒரு வழி இயேசுதான். இயேசுவால முடியாத காரியம் எதுவும் இல்லை. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பக்கத்துல இருக்கிற ஆலயத்திற்கு போங்க. அங்க போய் ஏசப்பாவை கும்பிடுங்க. அங்க சொல்லப்படுகிற போதனை கேளுங்க. உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமாய் மாறும். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நாங்க ஏறெடுக்க வந்திருக்கிறோம். இருக்கிற இடத்திலிருந்து ஏசப்பான்னு உங்க மனசுல நீங்க கூப்பிட்டு பாருங்க. ஏசப்பா உங்களுக்கு நன்மை செய்வார். 12 வருடமா பெரும்பாடுள்ள அந்த அம்மாவுக்கு சுகம் கொடுத்தது போல இன்றைக்கு இப்போ உங்களுக்கு சுகம் தருவார். இப்போ உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண போறேன். இருக்கிற இடத்துல இருந்து கண்களை மூடி மனசுல ஏசப்பாவை நினைங்க. ஏசப்பா உங்களுக்கு நிச்சயமாகவே பெரிய காரியத்தை இந்த மாலை வேளையில செய்வார். பரலோக தகப்பனே, இந்த நாள்ல அப்பா அந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. 12 வருடமா வியாதிப்பட்டிருந்த அந்த அம்மாவை சுகமாக்கினது போல இன்றைக்கு யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சுகத்தையும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு வேதனையோடு கூட இந்த வார்த்தை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாலை வேளையில ஒரு பெரிய ஒரு அற்புதத்தை செய்து நீங்க மகிழ பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் சப்பா. நீங்க அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி. ஒவ்வொருவர் மீது உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கி விட்டதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.